Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோல நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்க டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்க டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் கன்னி, அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை மிஸ் பண்ணாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. மேலும் ராசியிலேயே கேது இருக்கிறார். பத்தாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு காரணமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. பத்தாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமா நமக்கு என்னங்க பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்கள் மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. குறிப்பாக உங்களது வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க கூடுதலாக விழிப்புணர்வுடன் உங்கள் வியாபாரத்தில் ஈடுபடும் போது நல்ல தனலாபத்தை இப்பொழுது பார்க்க முடியும். அந்த மாதிரியான சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அந்த ஆரோக்கிய முன்னேற்றம் காரணமாகவும் உங்களால் வந்து கூடுதலாக நிறைய வேலைகளை செய்ய முடியுங்க. வியாபார ரீதியாக அதுக்காக நீங்க முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுடைய மனக்கவலைகள் பெரும்பாலானவை அகன்று விடக்கூடிய ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் தன லாபமும் உங்களுக்கு கூடும். சில முக்கியமான விஐபிகளுடைய சந்திப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில நல்ல ஒரு பயன்களை உருவாக்கி தரும். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அது உருவாக்கி தருங்க. புதிதாக ஏதாவது வேலைக்காக அப்ளை பண்றீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போ செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. எங்கெங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க, நான் வருஷ கணக்கா முயற்சி பண்ற வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பக்கூடாதுங்க. இப்போ உங்களுக்கு நேரம் சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இன்றைய தினமே எதாவது அப்ளை பண்ணணும் ஆன்லைன்ல அப்படின்னா நீங்க தாராளமா அப்ளை பண்ணிடுங்க. அல்லது ஏதாவது இன்டர்வியூ அப்ளை பண்ணணும்னாலும் பண்ணிடுங்க. இன்னைக்கு வேலை சார்ந்த புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சிகளை நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே முயற்சி செய்து தள்ளி போன சில காரியங்களை இன்னைக்கு கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்னைக்கு சும்மாவே இருக்கக்கூடாது. நீங்க தடைப்பட்ட காரியங்களோட லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு காரியமா இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கைகூடும். அதிரடியா நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அவ்வப்போது கடன் பிரச்சனைகள்லாம் மனசுல வந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க கமிட்மெண்ட் ஏற்படுத்தி கொண்டு கொஞ்சம் கூடுதலாக விழிப்புணர்வோடு நீங்கள் பணியாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க மன உளைச்சலை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஒரு கமிட்மெண்ட் இப்போ அதை முடிச்சிடலாம், இப்போ இந்த கடன் அடைச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிடலை மேற்கொள்வது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சக ஊழியர்கள் அலுவலக பணியில ஆதரவாக செயல்படுவாங்க. அதனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்க காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அலுவலக பணிகள் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மனக்கவலைகள் விலகுங்க. நல்ல சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். திருமணம் ஆகாதவர்கள் இப்பொழுது திருமணத்திற்காக தேதி குறிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் விவாக பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அது சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல நீங்கள் மிகச்சிறந்த காதல் உணர்வுகளை அனுபவிக்க முடியுங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் கூட காதலுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய உருவாகும். இன்றைய தினம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் மூலமாக உங்க மனக்குறந்த காதலரை இன்னும் அதிகமாக காதல் கொள்ளக்கூடிய வகையில நீங்க நல்ல ஒரு உற்சாகத்தை ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீண்ட நாளாக நிறைவேறாத சில ஆசைகள் கூட இன்னைக்கு நிறைவேறும். அதனால உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கொடுங்க. மகிழ்ச்சி உற்சாகம் பெருகும். உங்க காரியங்களை நிறைய காரியங்களை இன்னைக்கு ஈடுபடுங்க. வெற்றிகரமாக உங்க காரியங்களை நீங்க வந்து முடிக்க முடியும். குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் எல்லாமே வந்து சேரும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைத்து இன்னும் ஆனந்தமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் நீங்க சந்தோஷமாக இணக்கமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. உணவுக்கு உப்பு எப்படி சுவை சேர்க்குமோ அதுபோல சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகளும் வாழ்க்கைக்கு தேவைங்க. அப்போதான் உண்மையான மகிழ்ச்சி எப்படி இருக்குங்கிறத நீங்க உணர முடியும். அந்த மாதிரி தருணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு வரலாங்க. இந்த தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் பணம் தொடர்புடைய பிரச்சனைகளால் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையை சில விஷயங்களை வந்து செலவுகள் வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா இருப்பாருங்க. ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மைத்தன்மை இதா இருக்கா, ஆஹ் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அது பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ உங்க மனம் குறைந்த உங்க வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள நீங்க புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரி அல்லது சகோதரர் வந்து உங்ககிட்ட சில முக்கியமான விஷயங்களுக்காக அட்வைஸ் கேட்கலாங்க. அவருக்கெல்லாம் நீங்க அட்வைஸ் கொடுங்க. அற்புதமான ஒரு நாள். அமைதியான தூய்மையான காதலை நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே காதல் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் திருமணமானவர்களுக்கும் இந்த தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கவலை வரலாங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள் கேட்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்க அவங்க மேல கோவப்படாம அன்போட உங்க விஷயங்களை எடுத்துரைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியுங்க. குடும்பத்துக்காக சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்க ஏற்பாடு செய்யலாம். சிறப்பாக கைவிடக்கூடிய அற்புதமான நாள்கள் இன்றைய தினம். நல்ல தனலாபம் வியாபாரத்தை ஈட்ட முடியும். அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். நேற்று வரைக்கும் உங்களை சில கவலைகள் வந்து வாட்டி வதைச்சிருக்கலாம். அந்த மாதிரி நேற்று வரைக்கும் இந்த பிரச்சனை ஒன்று இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. மேலும் உங்களுடைய பண தேவைகளும் அவ்வப்போது டக்கு டக்குன்னு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். தொலைபேசி மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள். தேவைகள் அவ்வப்போ டக்கு டக்குன்னு பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கன்னிராசி நண்பர்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னா தாராளமாக இன்னைக்கு நிறைய ட்ரை பண்ணலாங்க. உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நிறைய வெற்றிகள் உண்டு. மேலும் சில முக்கியமான விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல உற்சாகமான ஒரு நாள். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல மீட்டிங் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு அதிரடியான சில செயல்பாடுகள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி தள்ளி போன சில காரியங்களை இப்போ கைகூடி வரக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறதுனால உத்தியோக பணிகள் உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப உற்சாகத்தோடு உங்க காரியங்களில் ஈடுபடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கவலைகள் மறையும், உற்சாகம் கூடும், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.